மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் வாங்குறதுக்கு அவ அவ ஆயிரம் நரகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான்.
நீ போமா.
டாக்டருக்கு படிக்கணுங்கிறது அதோட ஆசை இல்ல, கனவு, லட்சியம்.
ஒரு மணி நேரத்தில் ஒன் மில்லியன் வியூஸா இது வரைக்கும் பார்க்காத ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு தான் Thalaivar one seventy ஒன்னுடைய படத்தோட title teaser தற்போது வெளியாகிருக்கு. மூணு நிமிஷம் இருக்க இந்த டீசர் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம பார்க்காத அளவுக்கு பயங்கர மாசாக சூப்பர் ஸ்டார் அவர்களை வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் காட்டியிருக்காருங்க. Thalaivar one seventy one படத்துடைய title teaser இன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு வெளியாயிருந்துச்சு. ஆனால் வெளியாகி என்ன விஷயம் நடக்க போகுதுன்னு எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஒரு மில்லியன் வியூஸை தாண்டிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மில்லியனை தாண்டி இருக்கிறது இப்போ போய்கிட்டு இருக்கு. இந்த படத்துடைய டீசரை இணையத்தில் கொண்டாடி தீர்த்துட்டு வராங்க. படத்தோட ஷூட்டிங்கை எந்தவித அழுத்தமும் இல்லாமல் ரொம்ப ரிலாக்ஸாக நான் இயக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ரஜினியை என்னோட விஷனில் நான் எப்படி பார்த்தனோ அதே மாதிரி நான் இயக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். தான் கமலோட ரசிகராக மாறுவதற்கு முன்பு ரஜினிகளை கொண்டாடி இருக்கிறதுக்காகவும் அது மட்டும் இல்லாமல் அவருடைய எஃப்டிஎஃப்எஸ் படம் பார்த்து நான் வளர்ந்துருக்கேன் அப்படின்னு ஏற்கனவே ஒரு பேட்டியில் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த கூலிங்கிற படம் வந்து கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பீரியமெண்ட் படமாக தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் அவர் பதிவு பண்ணியிருந்தார். படத்தோட ஷூட்டிங் வந்து ஜூன் மாதத்தில் துவங்க இருக்க நிலையில் அடுத்த ஆண்டு தான் இந்த படம் ரிலீஸ் ஆக இருக்குது அவர் கூறியிருந்தார். படத்தோட ஸ்ருதிஹாசன், நாகார்ஜுனா உள்ளிட்ட நடிகர்கள் இணைய இருக்கிறதாகவும் விரைவில் இந்த படத்துடைய நடிகர் நடிகைகள்லாம் யார் அப்படிங்கிற அந்த அறிவிப்பை லோகேஷ் கனகராஜ் அவர் வெளியிடுவார் அப்படிங்கிறதும் எதிர்பார்க்கலாம். லோகேஷோட முந்தைய படங்களுடைய டீசருக்கும் படத்துக்கும் பெரிய அளவுக்கு சம்பந்தம் இருப்பதாக இருக்காது. அதே விஷயந்தான் இதிலே இருந்தது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, முன்னாடி ஒரு டைமில் rajinikanth அவர்களை தூக்கி கொண்டாடப்படுறதுக்கு வந்து வசனங்கள் தான் முக்கியமான காரணம். அப்படி கொண்டாடப்பட்ட ஒரு பழைய திரைப்படத்தில் இருந்த அந்த வசனத்தை தான் இப்போ எடுத்து மறுபடியும் எடுத்து போட்டிருந்தாங்க. முழுக்க முழுக்க இந்த கஞ்சா அப்புறம் போதைக்கு எதிரான படங்கள் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தவர் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா கோல்டு பக்கம் இறங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதற்கான தரமான சம்பவமாக வருங்கிறதும் நம்ம எதிர்பார்க்கலாம். அனிருத்தோட மியூசிக்கோட வெளியாக இருந்த இந்த டீசர் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறதும் அண்ட் இந்த டைட்டில் கூலிங்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.